ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு அதை அனுப்பி தாருங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைக்க நீங்களும் நானும் காரணமாயிருக்க கர்த்தர் உதவி செய்வார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 9வது வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் படியை எனக்கு அளந்து என்னை போஷித்தருளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆண்டவர் அன்றன்றைக்குரிய படியை, அன்றன்றைக்குரிய கிருபையை, அன்றன்றைக்குரிய நன்மையை, ஆசீர்வாதத்தை நமக்கு அன்றன்றைக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் சீஷர்களுக்கு பரமண்டலங்களில் இருக்கிற அந்த ஜெபத்தை அவர் சொல்லிக் கொடுக்கும் பொழுது, அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும் என்று ஆண்டவர் சொல்லிக் கொடுத்ததை பார்க்கிறோம். எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்றன்றைக்கு உரிய படி, அன்றன்றைக்கு உரிய நன்மை தேவன் நமக்கு தந்து நம்மை அவர் எவ்வளவு அக்கறையாய் நடத்துகிறார் என்பதை விளங்கச் செய்ய அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போலதான் அவர் கிருபையையும் தருகிறார். அதிகாலையில் ஆண்டவர் கிருபையை தருகிறார் என்று வேதத்தில் பார்க்கிறோம். ஏன் ஒவ்வொரு நாளும் புதிய கிருபையை தருகிறார்? அன்றன்றைக்கு நாம் சந்திக்கிற பிரச்சனைகள், சவால்கள், மனிதர்கள், அன்றைக்கு நாம் அன்றன்றைக்கு சந்திக்கிறதான ஒவ்வொரு காரியங்களுக்கும் அன்றைக்கு தேவையான கிருபையை தந்து அந்த கிருபை நம்மை சந்திக்க உதவி செய்கிறார். ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் தேவன் தருகிறார். இங்கே இந்த மனிதன் ஆண்டவரிடத்தில் இப்படிதான் அவன் ஜெபிக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவனை குறித்து 1வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்களாவன என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஆகூர் என்னும் புருஷன், யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர், இவன் சொல்லுகிறான், ஆண்டவரே எனக்கு ரொம்பவும் தந்துடாதீங்க, அதே நேரத்துல தராமலையும் எழுந்துடாதீங்க. நீங்க எனக்கு அதிகமா தரும்போது என்ன நடந்துரும்னா நான் உங்களை மறுதளிச்சிருவேன். நீங்க எனக்கு தராம இருக்கும்போது என்ன நடந்துரும்னா தரித்திரம் வந்துடும். நான் யார்கிட்டயாவது கேட்டு திருடி, ஆமென், உம்முடைய நாமத்துக்கு நான் களங்கம் விளைவிச்சிருவேன். அதனால எனக்கு ஒண்ணு செய்யுங்க ஆண்டவரே, அன்னன்னைக்கு எனக்கு என்ன படியோ என் படியை எனக்கு அளந்து என்னை போசியும் என்று கேட்கிறான். இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அதை செய்வாராக. இன்றைக்கு உங்களுக்கு என்ன கிருபையோ இன்றைக்கு உங்களுக்கு என்ன படியோ, இன்றைக்கு உங்களுக்கு என்ன நன்மையோ, இன்றைக்கு உங்களுக்கு என்ன ஆசீர்வாதமோ, இன்றைக்கு வர வேண்டியவைகளை இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தந்து பலப்படுத்த அவர் போதுமானவர். நம்புறீங்களா? கர்த்தரை நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? அப்படியே நம்புங்க. இன்றைய நாள் முழுவதும் முடிவதற்கு முன்பதாக இந்த 24 மணி நேரத்தில் எனக்கென்று பிரத்யேகமாய் வடிவமைக்கப்பட்ட நன்மையும் ஆசீர்வாதமும் இருக்குமானால் அதை எனக்கு தந்து என்னை போஷியும் என்று தேவனிடத்தில் கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு தந்து பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அன்றன்றைக்குள்ள படியை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து உம்முடைய திவ்ய கரம் உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்த தகப்பனே கிருபை செய்யும். நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.